மத்தியில நிற்கிற நானும் ஒரு சின்ன சாட்சியை சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். பாருங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருந்தேன். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எதுக்கு இந்த மத்தியான வெயில்ல இந்த இடத்துல நின்று இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறீங்களையா அப்படின்னு வந்து நீங்க ஒருவேளை யோசிக்கலாம். உங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லையா அப்படின்னு வந்து யோசிக்கலாம். அதுக்கு காரணம் இருக்குது. எதுக்கு இந்த மத்தியான வெயில்ல கூட நாங்க இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு உயிர் கொடுத்தார். இன்னைக்கு நான் உயிரோடு கூட உங்க மத்தியில நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. நான் மரித்திருந்தா இருபது வருஷத்துக்கு முன்னாடி மரித்து மண்ணுக்கு மண்ணாய் நான் போயிருப்பேன். என் மனைவியை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து சொல்றேன். என் மனைவி என்னைய இருபது நாள் ஆஸ்பத்திரியில வச்சு சிகிச்சை கொடுத்தாங்க. டாக்டருங்க வந்து டெய்லி காலையிலயும் சாயந்தரமும் செக் பண்ணிட்டு சீட்ல எழுதி எழுதி கொடுப்பாங்க. இந்த கையில குளுக்கோஸ் ஏறும், அடுத்தது இந்த கை முடிஞ்சோடனே அடுத்து இந்த கை, கையெல்லாம் புண்ணாயிடுச்சுது. அப்படி மாத்தி மாத்தி குளுக்கோஸ் ஏத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனா சுகம் கிடைக்கல. கடைசியில என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ சகோதரிமார்கள் வந்து உங்களுக்கு துண்டு பிரதி கொடுத்தாங்க பாருங்க, அதே போல ரெண்டு பேர் வந்து எனக்கு இந்த துண்டு பிரதி கொடுத்து, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசு உங்களுக்கு சுகம் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக அவங்க ஜெபம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு நான் என்ன பண்ணேன்னா, அவங்க கொடுத்த அந்த துண்டு பிரதி எடுத்து நான் படிக்க ஆரம்பிச்சேன். ஒரு முறைக்கு நாலு முறை திரும்ப திரும்ப படிக்க படிக்க ஆண்டவராகிய இயேசுவின் மீது எனக்கு விசுவாசம் வந்துடுச்சு. பாருங்க, அந்த விசுவாசத்துல ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சேன். அப்பதான் திருமணமான புதிது. என் மனைவி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட சொன்னேன், நீ படுமா, நான் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ண போறேன் அப்படின்னு என் மனைவியை படுக்க வச்சுட்டு இயேசுவை நோக்கி நான் கூப்பிட ஆரம்பித்தேன். என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்கி வந்தார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய சத்தத்தை கேட்டு, என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு இறங்கி வந்து என்னை தொட்டார், சுகமாக்கினார். இயேசு என்ன வாழ வச்சார். அதனாலதான் இந்த மத்தியான வெயில்ல கூட வந்து வெயில்ல கூட பார்க்காம உங்களுக்கு நாங்க சொல்லி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நன்மை செய்தார், அந்த இயேசு உங்களுக்கும் நன்மை செய்வார். வசனம் சொல்லுகிறது, அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. இளையராஜா கூப்பிட்ட உடனே வந்து சுகமாக்கிட்டு போய்விடுகிற தேவன் அல்ல. நீங்க கூப்பிட்டாலும் உங்க பக்கத்துல வருவார்.
யார் கூப்பிட்டாலும் ஏசப்பா வந்து இறங்கி வந்து உங்களை தொடுவாங்க, உங்களை சுகமாக்குவாங்க, உங்க பிரச்சனையெல்லாம் மாற்றி தருவாங்க. யார் வேண்டுமானாலும் கூப்பிடலாம். நான் இயேசுவை கூப்பிடுகிற பொழுது சர்ச்சைக்கு போகிறவன் கிடையாது, ஆலயத்திற்கு போகிறவன் கிடையாது, பூரணமான கிறிஸ்தவன் கிடையாது. இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன், ஆனா வந்தார், தொட்டார், சுகமாக்கினார். அதனால நீங்களும் ஆண்டவராக இயேசுவை கூப்பிடலாம். நீங்க சர்ச்சைக்கு போகாதவங்களா இருக்கலாம், பரவாயில்ல. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கூப்பிடுங்க. எங்கும் நிறைந்தவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த உலகம் முழுவதும் அவர் நிறைந்திருக்கிறார், பிரசன்னமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து இல்லாத இடமே கிடையாது. நீங்க வீட்டுல இருந்து கூப்பிடலாம், நிலத்துல இருந்து கூப்பிடலாம், பிளேன்ல பறந்துகிட்டு போனா அங்கிருந்தும் கூப்பிடலாம், கப்பல்ல போனாலும் கூப்பிடலாம். எல்லா இடத்துலயும் ஆண்டவராகிய இயேசு நிறைந்திருக்கிறார். ஆகையினால உங்களுக்கு ஒரு ஆபத்து, ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை அப்படி வருகிற பொழுது ஒரே ஒரு வார்த்தை, இயேசுவேன்னு கூப்பிட்டா போதும். ஒரு அம்மா என்கிட்ட ஒரு சாட்சி சொன்னாங்க. அவங்க ஆலங்காலயத்துல அந்த மலையில ஒரு பஸ்ல இறங்கிட்டு இருந்தாங்களாம். பஸ்ல முன் சீட்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த பஸ் கட்டுப்பாட்டை இழந்து அந்த ஆலங்காயம் பெண்டு அப்படியே வந்து வேகமா கீழே பள்ளத்தை நோக்கி போகிறதாம். முன் சீட்ல இருந்து ஏசப்பான்னு கூப்பிட்டாங்க பாருங்க. அடுத்த நொடி பொழுத பள்ளத்தை நோக்கி போன பஸ் அப்படியே நின்றதாம். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இந்த பஸ் நின்னுது, அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை முடிந்தது, பஸ் அப்படியே அப்பளம் போல நொறுங்கி போயிருக்கும், எல்லாரும் மரித்து போயிருப்போம் அப்படின்னு நினைச்சோமே, எப்படி பஸ் நின்னுது அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அந்த அம்மா சொன்னாங்களா, நான் ஏசப்பாவை கூப்பிட்டேன், அதனால பஸ் அப்படியே அந்தரங்கத்துல நின்னுச்சுது. ஒரு அஞ்சடி போனா அடுத்தது பள்ளம் தான். ஆனா ஏசப்பா என்ன பண்ணாங்கன்னா, கூப்பிட்ட உடனே அவர் இறங்கி வந்து அப்படியே தடுத்து நிறுத்தி விட்டார். அதனால யார் கூப்பிட்டாலும் சரி ஏசப்பா வருவார். ஏசு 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 அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை போதும். என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில என்ன தேவை, நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்க, இயேசுங்கிற அந்த பெயரை உபயோகித்து பாருங்க. இயேசுங்கிற அந்த பெயரை சொல்லி கூப்பிட்டு பாருங்க. நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்துல வருவார், உங்க தேவைகளை சந்திப்பார், உங்களை குணமாக்குவார், ஆசீர்வாதமாய் வாழ வைப்பார். இயேசுங்கிற பெயரை நீங்க உச்சரித்தா இந்த பூமியிலேயும் ஆசீர்வாதமா வாழலாம், பரலோக வாழ்க்கையும் உங்களுக்கு வைத்திருக்கிறார். இயேசு என்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தம்முடைய ஜனத்தின் பாவத்தை மன்னிக்கிறவர் என்ற அர்த்தம். அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல பாவம் மன்னிக்கப்படும்.
இயேசுங்கிற அந்த வார்த்தையை உச்சரிக்க உச்சரிக்க உங்க பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படும். பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டாதான் பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல முடியும். இயேசு இல்லாம பரலோகத்திற்கு சொல்ல செல்ல முடியாது. ஆகையினாலதான் உங்களுக்கு பாருங்க, ஒரு நாங்க ஒரு குழுவா இணைந்து வந்து சொல்ல வந்திருக்கிறோம். நேரத்தை ஒதுக்கி உங்களுக்காக வந்திருக்கிறோம். ஆகையினால நீங்க இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பான்னு நீங்க கூப்பிடுங்க, அது மாத்திரம் போதும். பாருங்க, இருதயமே செயலிழந்து போயிரும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. ஏசப்பான்னு கூப்பிட்டாங்க. செயல்படாத அந்த இருதயத்தை ஆண்டவர் செயல்பட வைத்தார். அந்த அம்மா அங்க இருக்கிறாங்க. மந்திரத்துக்கே பல லட்சங்களை செலவு செய்தாங்க, சுகம் கிடைக்கல. ஏசப்பான்னு கூப்பிட்டாங்க, ஏசப்பா சுகம் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க மந்திரத்துக்கே போகல, அவங்க இங்க இருக்கிறாங்க. கேன்சர்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, ஆனா ஏசப்பான்னு வந்து கூப்பிட்டாங்க. அந்த கேன்சர் வியாதியே கர்த்தர் மாற்றி மறுமுறை டாக்டர்கிட்ட போகிற பொழுது ஒண்ணுமே இல்லை, நார்மல்னு சொல்லிட்டாங்க. பாருங்க, அந்த இயேசு இங்க வந்திருக்கிறார். உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ண வந்திருக்கிறோம். ஆகையினால யாரா இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்க வீட்டுல இருந்து இந்த வார்த்தைய கேட்டுக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, இருக்கிற இடத்துல இருந்து கண்ணை மூடி ஏசப்பான்னு கூப்பிடுங்க, அவர் நிச்சயமாகவே வருவார். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி கூப்பிடுங்க, நிச்சயமாகவே இயேசு உங்களை விடுவிப்பார். இப்ப உங்களுக்காக நாங்க இணைந்து ஜெபிக்க போகிறோம். பரலோக தகப்பனே, இந்த நாள்ல இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்காக நாங்க ஜெபிக்கிறப்பா. அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவர். யார் யாரெல்லாம் வீட்டுல இருந்து கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்கப்பா. எல்லாவற்றிற்கும் மேலாக பாவத்தை மன்னித்து ஆண்டவர் ரட்சிப்ப நீங்க கட்டளையிடுவீராக என்று ஜெபிக்கிறோம். இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. ஒருத்தரும் கெட்டு நரகத்திற்கு போகக்கூடாது, எல்லாரும் பரலோகத்திற்கு வரணும்ப்பா. அப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை இந்த தெருவில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் கொடுங்க. இங்க இருக்கிற விளை நிலங்கள் நல்ல ஆண்டவரை பலனை கொடுக்கணும். மிருக ஜீவன்கள் பலனை கொடுக்கணும். ஆண்டவரை இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சுகத்தோடு வாழணும்ப்பா. எந்த சடுதி மரணங்களும் எந்த கொள்ளை நோய்களும் ஏற்படாதபடிக்கு ஏசப்பா காத்து கொள்ளுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுங்க. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுங்க. திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அதற்கேற்ற வழிவாசலை திறந்து கொடுங்கப்பா. திருமணமாகி கர்ப்பத்தின் கனிக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. இந்த ஊர்ல இருக்கிற, இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரையும் நாங்க மனப்பூர்வமா இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நீ ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வாதமா இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறீர். அந்த வார்த்தையின்படி நாங்கள் ஒருமனப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம்.
இந்த கிராமம், இந்த ஊர் உமக்கு சொந்தமாகட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஓர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.